Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம தான் புது வீட்டுக்கு போக போகிறோம். நம்மளோட செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட் ரெடி ஆகிடுச்சு. இதுக்காக ரொம்ப மாதம் நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இன்றைக்கி வாங்கிட முடியுமா நாளைக்கு வாங்கிட முடியுமான்னு சொல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தேடி ஒரு வழியாக காயிலாங்கடையில் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கிட்டேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப நிறைய பெரிய குடும்பமாகிடுச்சு. ஸோ இருக்கிற கொஞ்சம் இடத்துல அவங்கள வச்சுட்டு என்னால் மெயின்டைன் பண்ண முடியலை. அதனால் இப்போ அவங்கள கொஞ்சம் பெரிய இடமா பார்த்து ஷிஃப்ட் பண்ணிடலான்னுட்டு நான் அவங்களுக்காக ஒரு செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட் வாங்கியிருக்கேன். வாங்க நம்மளோட ஃப்ளாட்டை சுற்றி பார்க்கலாம். ஸோ இதை ஒரு நாள் முழுக்க வாங்கி எம்சிலெல்லாம் போட்டு ஓட்டையெல்லாம் அடைச்சி தண்ணி ஊற்றி வெயிட் பண்ணி கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. புது வீட்டு எல்லாம் க்யூரிங் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னோடய ஃப்ளாட் எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2 டேஸாக இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து நான் அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்குறேங்க. எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்றது தெரிஞ்சிருக்கும், ஓகேவா? ஸோ இப்போது இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ வீடு வாங்கியாச்சு, வீடை ரெடி பண்ணியாச்சு. இப்போது அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கார்டன் வைக்கணும். ஸோ இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதுக்கு கார்டன் வைக்க போகிறோம் இந்த வீட்டுக்கு. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நான் காயிலாங்கடையில் வாங்கினேன். ஏன்னு கேட்டால் நல்ல ஃப்ரிட்ஜாகவும் இருக்கணும், ரெண்டாவது ஓட்ட உடசல் இல்லாமலும் இருக்கணும், பார்க்கவும் கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியே நான் வெயிட் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜை நான் வாங்கினேங்க. அந்த பழைய ஃப்ரிட்ஜு கடை, அந்த காயிலாங்கடையில். ஸோ இப்போது 2 நாள் தண்ணி ஊற்றி செட் பண்ணி வச்சாச்சு. இப்போது வாட்டரும் நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போது வந்து நம்ம குடி போகிறதுக்கு வந்து நம்மளோட வீடு ரெடி ஆகிடுச்சி. இதில் தான் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் விட போகிறோம். ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருன்னுட்டு ஆல்ரெடி என்னோடய ப்ரீவியஸ் வீடியோலேயே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் உண்மையாக இவ்வளோ பேரை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு தாங்க தெரியும். என்ன சொல்லுறது இதை, அது நல்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இருங்க ஞாபகத்துக்கு வரல, வந்தோடனே சொல்கிறேன். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த நம்ம வீட்டு கார்டனுக்கு செட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம மட்டும் கார்டனோட நல்ல ஆக்சிஜனோடு இருந்தால் பத்தாது இல்லையா, நம்ம ஃபேமிலி மெம்பரும் நல்ல காற்றோட்டமாக ஆக்சிஜனோடு இருக்கணும் இல்லையா. அதுக்காக அவங்களுக்கான கார்டனை நான் இப்போது செட் பண்ணிகிட்ருக்கேன். பழமொழி என்னென்னா, கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கதைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதாங்க. அதாவது அல்லி தொட்டியும் தாமரையும் வளரணும், கொசு முட்டை போட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் வாங்கி விட்ட பாவத்துக்கு இப்போது அடுத்த வேலை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். பார்த்துக்கோங்க நீங்களே.
எப்படி சொல்கிறது, ஃபேமிலி மிகப்பெரிய அளவில் விருத்தி அடைஞ்சு போச்சு. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. சரி, தனித்தனியாக இருக்கும்போது அவங்க சரியாக கவனிக்கவும் முடியல என்னால் அவங்கள. அதனால் சரி எல்லாரையும் ஒரே இடத்துலையே செட் பண்ணிட்டோன்னா எனக்கும் அவங்கள பராமரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால தான் இப்போது அவங்களுக்காக ஒரு புது ஃப்ளாட் வாங்கியாச்சு. அந்த ஃப்ளாட்டு வாங்கினதுக்கு சும்மா மொட்டையாக வச்சா அசிங்கமாக இருக்கும்ல, வீடுனா 4 செடி கொடி இருக்கணுங்க, அதுதான் அழகு. ஸோ அதனால் இப்போ நான் இதை வந்து இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், கன்னியாகுமரி மார்த்தாண்டத்துலேருந்து இந்த செடியை நான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போது அதை தான் தண்ணிக்குள்ளே போட்டிருக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே தெரியும் இது வாட்டர் கேபேஜு. இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது மெடிசினல் வேல்யூ கூட இதுக்கு இந்த செடிக்கு நிறைய இருக்குது. இதுக்கு ஒரு காலையில் ஒரு 2 ஹவர் 3 ஹவர் அந்த சைடு வெயில் வருங்க. அதனால் அந்த வெயிலே இதுக்கு இப்போ அந்த விண்டோவிலேருந்து வரும். ஸோ அந்த வெயில் வந்து இந்த செடிக்கு போதுமானது. அதனால் இந்த தொட்டியில் நான் அதை ஃபில் பண்ணியாச்சு. ஸோ இது பார்க்க நல்லா அழகாக ரோஸ் மாதிரி இருக்கும் இந்த பிளான்ட்டு. நல்லா பச்சை பச்சைன்னு க்ரீனிஷாக இருக்கும். நல்ல ஆக்சிஜன் வரும் இந்த பிளான்ட்டில். ஸோ நம்மளோட எப்படி சொல்கிறது, ஃபேமிலி மெம்பருக்கு அது ஹெல்த் வைஸ் அது குட்டாக இருந்தாலும் நமக்கு அதை விட குட்டுங்க. ஏன்னு கேட்டால் நம்ம ரூம்குள்ளே இது வச்சுருக்கிறதுனால நல்ல ஒரு ஆக்சிஜன் வந்து நமக்கே கிடைக்கும். ஸோ இப்போது கார்டன் செட் பண்ணியாச்சு. நல்லா இருக்கா? புது வீட்டில் கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இதில் வந்து கூட்டிகிட்டு வர போகிறோம். அவங்க வீட்டில் கொண்டு வந்து அவங்கள சேர்க்கணும் இல்லையா? அதனால் இப்போது அவங்கள கூட்டிகிட்டு வர போகிறோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்ப முக்கியம். மீ கார்டனில் மிக விரைவில் நான் ஒரு கிவ் அவே கொடுக்க போகிறேன். அதுக்கும் என்னோடய வீடியோஸை தவறாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இவங்க எல்லோரும் தான் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ். இது ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ கொசு முட்டை போட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதில் ஒரு 4 பேரை வாங்கி விட்டேன். கடைசியில் அது என்னாச்சுன்னா 8 ஆச்சு. அதை திருப்பி இன்னொன்றில் விட்டேன், அது அப்படியே பெருகிட்டு போச்சு. அது இன்னொரு தொட்டியில் விட்டேன், அதுவும் பெருகிட்டு போய் கடைசியில் இந்த 3 தொட்டியுமே ஃபுல்லாகி என்ன பண்ணேன்னா, அப்புறம் வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன ஃபிஷ் டேங்க் வாங்கி அதில் பெரிய மீனெல்லாம் பிடிச்சி போட்டு வளர்த்து இது பண்ணால் அதுலேயும் குட்டி போட ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே குட்டி மேலே குட்டி குட்டியாக போட்டு கடைசியில் என்னாலே சமாளிக்க முடியாத அளவுக்கு குட்டிகள் வந்து பெருகி போச்சுங்க. ஸோ அதனால் இப்போ எல்லாமே மண் அது இதுன்னு இருக்கிறதுனால என்னால் அது சரியாக மெயின்டைன் பண்ண முடியல. ரெண்டாவது இதுக்கு இந்த செடிகளுக்கு வந்து ஃபெர்டிலைசரும் என்னால் கொடுக்க முடியல. இந்த தாமரை செடிக்கு, அல்லி செடிக்கெல்லாம் ஃபெர்டிலைசர் கொடுக்க முடியல. ஏன்னா இந்த மீனுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்றதுனால. அதனால் ஒரு முடிவு எடுத்து தான் இவங்கள தனியாக ஷிஃப்ட் பண்ணிடலான்னுட்டு இவங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கி அதில் வந்து எனக்கு வந்து ஏன்னா சீப்பாகவும் இருக்கணும், பெரிய பட்ஜெட்டாகவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவை எடுத்து இந்த மாதிரி பண்ணினேன்.
நான் நல்லா பண்ணியிருக்கேனா இல்லையா, இன்னும் இந்த எவ்வளோ அழகாக பண்ணலான்ற ஐடியாஸ் ஏதாவது இருந்தால் எனக்கு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸுமே வரும். எப்படி சொல்கிறது, இயற்கை வந்து நமக்கு எப்போவுமே கிள்ளியெல்லாம் கொடுக்காதுங்க, அள்ளி தான் கொடுக்கும். அப்படி தான் எனக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட் இதுன்னு நான் சொல்லுவேன். Because நான் வந்து I am blessed. இந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், மீன் வளர்க்குறதுன்றது ரொம்ப பிடிக்கும். ஒரு சின்ன பிள்ளையில இருந்த ஒரு ஆதங்கம். முந்தியெல்லாம் நாங்கள் பாட்டிலில் வளர்க்கும்போது எங்கள் அம்மா வந்து திட்டுவாங்க, அடிச்சிருவாங்க, மறைச்சி மறைச்செல்லாம் வளர்ப்போம். அது வந்து ஸ்கூல் படிக்கிற டேஸில். அதுக்கப்புறம் அதை விட்டாச்சு. இப்போ திடீர்னு இப்படி ஒரு இதை வந்தோடனே எனக்கு இதை என்ன பண்ணுறதுனே தெரியல. யாருக்கும் கொடுக்குறதா, எப்படி தூக்கி நம்ம கொடுக்குறதுன்ற அந்த ஒரு இதுவும் கஷ்டமும் இருந்தது. அதனால தான் அப்புறம் தான் எல்லோரும் சொன்ன ஒரு ஐடியா பேசி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் கூட சொன்னபோது ஒரு ஐடியா கொடுத்தாங்க, ஒய் should நீ ஏன் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஏன் எனக்கு அது கொஞ்சம் பெட்டரான ஐடியாவாக தெரிஞ்சுது. ஸோ செலவும் கூட இல்லை. அதனால் ஓகே, எல்லாரையும் ஒன்றா விட்டு அழகு பார்த்தாச்சு. பாருங்கள், இவங்க எல்லாரும் தான் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ். பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க, கொச்ச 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 கொச்சன்னுட்டு. கிட்டத்தட்ட இதில் மோர் தென் 500 ஃபிஷ் கிட்டே இருக்குங்க. அவ்வளோ குட்டி மீன் பிடிக்கிறதுக்குள்ளாடி டயர்ட் ஆயாச்சுங்க. காலையில் ஆரம்பித்த வேலை இது ஈவினிங் 3 o'clock தான் இந்த வேலையே முடிஞ்சுது. எப்படியும் மார்னிங் ஒரு 8:30க்கு அந்த மாதிரி ஆரம்பித்து 3 o'clock தான் முடிஞ்சுது. அவ்வளோ மீனையும் அந்த 3 தொட்டியிலேருந்தும் தனித்தனியாக ஒன்று ஒன்றா பிடிச்சி கொண்டு வந்து இதில் விட்டு பயங்கர பெரிய ப்ராசஸ்ஸுங்க இது. எப்படி சொல்கிறது, ஒரு வழியாக எந்த மீனுக்கும் எந்த சேதாரமும் இல்லாமல் பத்திரமா வந்து புது வீட்டில் இவங்களை கொடுத்தனும் வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓடுறாங்கன்னுட்டு. ஸோ இன்னும் வேறு கண்ணாடி தொட்டியில் இருக்கிற பெரிய மீன்களையும் பிடிச்சி இதில் நான் விடணும். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த தாமரை தொட்டிலையும் அல்லி தொட்டிலையும் இருந்த எல்லா மீனையுமே பிடிச்சி விட்டாச்சுங்க. ஸோ எப்படி இருக்குது புது வீடு, எப்படி இருக்குது, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க எல்லாத்தையும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. ஸோ இதை எப்படி எல்லாருக்கும் கொடுக்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? ரொம்ப குட்டி மீன், இது வளரணும், ஸோ இதை கேர் எடுத்து பார்க்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன், இந்த எக்ஸிபிஷன் சம் இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த தொட்டிக்குள்ளே மீனை விட்டு காலை விட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த இதை போய் யாருமே பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரே தொட்டி ஒரே தண்ணியிலேயே உங்களையும் உட்கார வைப்பாங்க. அதில் ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்க வந்து அந்த மீன் தொட்டிக்குள்ளே வந்து காலை விட்டுட்டு உட்காரும்போது திருப்பி நீங்கள் போகும்போது அந்த உங்களோட ஸ்கின் வந்து ஒரு சென்சிட்டிவான ஸ்கின்னாக இருந்தால் அந்த ஸ்கின் டிசீஸ் உங்களுக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த மீன் தெரப்பியெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க போய், ஓகேவா? ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரே தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளேயே மாறி மாறி நீங்கள் வந்து காலை விட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் காலை விடும்போது கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்துக்கு டிசீஸ்கள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் சின்ன குழந்தைங்களையும் அந்த மாதிரிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு பழக்காதீங்க தயவு செஞ்சு, ஓகேவா?
அதை எனக்கு இந்த மீனை பார்க்கும்போது எனக்கு அந்த மீன் தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தயவு செஞ்சு அந்த ஃபிஷ் டேங்குக்குள்ளே கொண்டு போய் காலை விட்டுட்டு காசை கொடுத்து நோயை நீங்களே தேடி வீட்டுக்கு வாங்கிட்டு வராதிங்க. ஓகேவா? ஸோ எப்படி இருக்குது? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட கெஸ்டெல்லாம், அதாவது நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வளர்ந்தப்புறம் நான் உங்களுக்கு புதுசாக இன்னொரு அப்டேட் கொடுக்குறேன். எப்படி இருக்காங்க, இந்த தொட்டிக்குள்ளே வளர்கிறாங்க, என்ன மாதிரி ஆகுது, என்ன ஆகுது, இது மெயின்டைன் பண்ணுறது எப்படி, ஸ்ட்ரகிளாக இருக்கா இல்லை ஈஸியாக இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா மீனுமே பிடிச்சி விட்டாச்சு. இந்த வராமல் இந்த கழுவுற மீனில் நழுவுற மீனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு 10-15 பேர் இருக்கிறாங்க. இனி அவங்களையும் அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணி இங்கே கொண்டு வரணும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்த என்னோடய புது ஃப்ளாட்டும் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸும் இவங்க தான். ஓகேவா? I hope நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களை லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் இன்னும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பேன். என்னோடய குக்கிங் சேனலும் இருக்குது, மீ கிச்சன் விளாக்ஸ்ன்னு இருக்கும். அதில் ஈஸியாக சமைக்கிற ரெசிபீஸ் வந்து நான் உங்களுக்கு அதில் போஸ்ட் பண்ணுவேன். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? கிவ் அவேவும் சீக்கிரத்தில் இருக்குது. என்கிட்ட இருக்க நான் என்னென்ன சீட்ஸ் வச்சு யூஸ் பண்ணினனோ அண்டு நம்ம கார்டன்லேருந்து என்னென்ன சீட் கலெக்ட் பண்ணனோ அந்த சீட்ஸை நான் கிவ் அவேக்கு கொடுப்பேன். அதில் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது என்னென்ன சீடு உங்களுக்கு தேவையோ நீங்கள் உங்களோட அட்ரஸை அனுப்புங்க. நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணி விடுவேன். ஸோ ஆல்மோஸ்ட்டு நம்மளோட ஃபேமிலி மெம்பர் எல்லாரையுமே ஒன்றா தொட்டிக்குள்ளே சேர்த்தாச்சிங்க. I hope நீங்கள் எல்லாருமே என்னோடய வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? பாருங்கள் என்ன கலர் கலராக இப்போ இது குட்டி குட்டியாக இருக்குது. இது வளரும்போது இன்னும் அழகாக இருக்கும். எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ பெரிய ஃபேமிலியோடு நான் இருக்கிறேன்னும் போது I am very happy. So ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய உயிரினங்கள் வந்து என்னோட இருக்குது. அதனால் வந்து I am blessed. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களை கேர் பண்ணிக்கிறது எனக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிளான ஒரு வேலை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை எப்படியாவது நான் பத்திரமா பார்த்துருவேன். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் I hope நீங்கள் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். So have a nice day. So Monday ஹாப்பியாக ஆரம்பிங்க. வீக்கை முதல் நாள், வாரத்தின் முதல் நாள் சந்தோஷமாக ஆரம்பிங்க. அப்போது வீக் எண்டு வரைக்கும் ஜாலியாக இருக்கோங்க. So have a nice day. Take care and bye. Thank you.